வணக்கம் உறவுகளே, மகிழ்ச்சியான காலை வணக்கம். டெய்லியுமே நம்ம சந்தோஷமாவும் புத்துணர்ச்சியாவும் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன், சரியாங்க? என்னன்னா, காலையில எஞ்ச உடனே முதல்ல நம்ம இறைவனுக்கு, இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லணும். இந்த நாளை எனக்கு அற்புதமா கொடுத்த பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படின்னு அந்த நாளை நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ரெண்டாவது நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, நம்ம உடம்புக்கு வந்து கண்டிப்பா உடற்பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏதோ ஒரு பயிற்சி, ஒரு அரை மணி நேரமோ, அது நடைப்பயிற்சியா இருந்தாலும் சரி, இல்லைன்னா எட்டு வடிவ பயிற்சியா இருந்தாலும் சரி, கண்டிப்பா நம்ம உடம்புக்கு பயிற்சிங்கிறது ரொம்ப முக்கியம். மூணாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம காலையில முதல்ல பார்க்கக்கூடிய விஷயங்கள் நல்ல விஷயங்களா இருக்கணுங்க. அது மாதிரி நம்ம காலையில பேசுற பேச்சு ஒரு ஒரு மணி நேரங்க எந்திரிச்ச உடனே முடிஞ்ச அளவுக்கு அமைதியா நம்ம கொண்டு போயிட்டோம்னா அன்னைக்கு நாள் ஃபுல்லாமே நல்லா இருக்கும். சரியா? இன்னொரு விஷயம், மீடியாக்கள்ல எல்லாத்துலயுமே என்னன்னு கேட்டீங்கன்னா வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் எதிர்மறையா வரும். அதை ஃபுல்லா நம்ம தவிர்த்துக்கலாம். இன்னொரு விஷயம், லாஸ்டா ஒரு விஷயம் சொல்றேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க வாழுங்க. இப்ப நான் சொன்னதெல்லாம் நீங்க செய்யணும்னு இல்லை, உங்க மனசுக்கு எது பிடிச்சிருக்கோ அது மாதிரி பண்ணுங்க. அந்த நாள் ஃபுல்லா நல்லா இருக்கும். சரியாங்க? வாழ்க வளமுடன்.